அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சங்கர பாண்டியன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சார் நீங்கள் இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். சங்கர பாண்டியன் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், சென்சிட்டிவ் டைப்பாக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், பாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், பாசம் வச்சு இந்த பாசத்தால் ஏமாறவும் செய்வீங்க. எட்டாவது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, ENT problem உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையாவாங்க. பத்தாவது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 11வது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 12வது பாயிண்ட், நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்ட் அண்ட் ரைட்டாக இருப்பீங்க. 13வது பாயிண்ட், டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 14வது பாயிண்ட், மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் அதை சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. 15வது பாயிண்ட், தாய்மாமா உறவு பகையாகும். 16வது பாயிண்ட், தோள்பட்ட வலி, கழுத்து வலி பிரச்சனை உண்டு. 17வது பாயிண்ட், உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே கம்மியாக இருக்கும். 18வது பாயிண்ட், நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டியே தெரிகிற மாதிரி இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. 19வது பாயிண்ட், சொந்த ஜாதி சொந்த மதத்தை விட வேறு ஜாதி வேறு மத நண்பர்கள் தான் உங்களுக்கு அதிகமாக உதவுவாங்க. 20வது பாயிண்ட், சித்தப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 21வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 22வது பாயிண்ட், அம்மா வந்து முன்கோபியாக இருப்பாங்க. 23வது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் தீர்த்தர்ப்பணம் சரியாகவே கொடுத்துருக்க மாட்டார். 24வது பாயிண்ட், இதன் பலனாக ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். 25வது பாயிண்ட், மனசு தடுமாற்றம் எப்போதுமே உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 26வது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க, அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறை வச்சிருப்பீங்க. 27வது பாயிண்ட், அப்பா கூடயும் கொஞ்சம் உரிமை சண்டைகள் வரும். 28வது பாயிண்ட், அப்பா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு. விபத்து மூலமாகவோ தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு. அவனை நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. 29வது பாயிண்ட், அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தது, பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க, அவசியம் அதை சரி செய்யணும். 30வது பாயிண்ட், சளி தொல்லை, சைனஸ், வீசிங் 3ல் 1 அவதிப்படுவீங்க. 31வது பாயிண்ட், நண்பர்களால் நம்பிக்கை துரோகத்தை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 32வது பாயிண்ட், சுய முயற்சியால் முன்னேறுவீங்க. 33வது பாயிண்ட், நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 34வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, அதிக பணத்தை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க.
35வது பாயிண்ட் தூக்கம் சரியாய் வராது. 36வது பாயிண்ட் ஒன்று நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்கும், அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு சொந்தமான இடத்துல கூடியிருப்பீங்க. 37வது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 38வது பாயிண்ட் குதிங்கால் வழியால் அவதிப்படுவீங்க. 39வது பாயிண்ட் கூட பிறந்தவங்களால் நஷ்டங்கள் அடைவீங்க. 36வது பாயிண்ட் கூட பிறந்தவங்க கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 41வது பாயிண்ட்டு சிங்கிள் வருமானம் செட் ஆகாதுங்க. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. 42வது பாயிண்ட் வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். 43வது பாயிண்ட் கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு நல்லா பேசிக்கிட்டே உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 44வது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்ச நஷ்டமாயிரும். 45வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 46வது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் உங்களுக்கு திருப்தியே இருக்காதுங்க. 47வது பாயிண்ட் வேலை தொழிலில் முன்னேற்றமும் இருக்காது. 48வது பாயிண்ட் மோஷன் பிரச்சனை உண்டு. 49வது பாயிண்ட் கன்னி விடுங்க உங்கள் குடும்பத்தில். கன்னின்னு சொன்னால் உங்களுக்கோ உங்கள் அப்பா அம்மாவுக்கோ அல்லது உங்கள் தாத்தாவுக்கோ குறைஞ்ச வயசில் ஒரு பெண் குழந்தை பிறந்து இறந்து போனால் அதுதான் கன்னி. பிறந்து கொஞ்சம் நேரத்தில் இறந்து போனால் ஒரு பெண் குழந்தையும் கன்னி தான். அதை வந்து தெய்வங்க, அதை அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் A to Z அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து போட்டிருக்கிறேன். என்னோட டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை நல்லபடியாக அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி இந்த கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. அவசியம் கன்னி தெய்வ வழிபாடு அவசியம் தேவை. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் சங்கர பாண்டியன் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு நம்ம பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக அவ்வளோ துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.